கோமலை கூட்டிகிட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. நடேசன் எரிமலையாக வெடிச்சிட்டு வெளியே கிளம்பி போகிறாரு. பாண்டியனும் சேரனும் அவர் கோவப்பட்டதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, அவர் வந்துடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லவன், அம்மா இனிமேல் என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்க அப்படின்னு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கண் கலங்கி பேசுகிறான். சேரன், அம்மா இங்கே தான் இனிமேல் இருப்பாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க, நீ வருத்தப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. கோமல், இனிமேல் எங்கேயும் போக மாட்டேன்ப்பா, என் பையன் பல்லவன் தான் இப்போ எனக்கு கிடைச்சிட்டான்ல, அவனை விட்டு இனிமேல் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு கோமலும் சொல்கிறாங்க. பல்லவன் சோழனுக்கும் நிலாவுக்கும் கோமலை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்ததுக்கு thanks சொல்கிறான். சேரன், இவ்வளோ நாள் தனியாவா இருந்தீங்க, எங்கே இருந்தீங்க, யார் கூட இருந்தீங்கன்னு கேட்குறாரு. கோமல், நான் வளசரவாக்கத்தில் இருந்தேன், தனியாக தான் இருந்தேன், ஒரு வீட்டில் வீட்டு வேலை செஞ்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட சோழன், இல்லையே இவங்களோட ஒரு ஆள் இருந்தாரே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். சேரன், சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலான்னு சொல்ல எல்லாரும் சாப்பிட உட்கார்றாங்க. அப்போ கோமல், நாளையிலேருந்து நான் சமைக்கிறேன், நான் இங்கே தானே இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நடேசன் தள்ளாடிட்டே ஃபுல் போதையில் வீட்டுக்குள்ளே வராரு. திரும்பவும் ஆரம்பிக்கிறாரு. இவளை யார் கூட்டிகிட்டு வந்தது? இவன் இருக்கிற இடத்துல மனுஷன் இருப்பானா? ஏன் எந்திரிச்சு வெளியே போ, இவளை நடு வீட்டில் உட்கார வச்சு சோறு வேற போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி சொம்பை எடுத்து விசிறி எறிகிறாரு. பாண்டி உடனே கையை கழுவிட்டு, நீங்கள் முதல்ல வெளியே போய் உட்காருங்க, அவங்கள வெளியே போக சொல்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை திட்டிட்டு வெளியே கூட்டிகிட்டு போகிறான். நடேசன் போய் கட்டிலில் உட்காந்துக்கிறாரு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறாங்க. நிலா படுத்துட்டே யோசிக்கிறாங்க. நடேசன் பேசுனது நிலாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன் இவ்வளோ கோபமாக இருக்காரு? அவர் கோவப்படுறதுல ஏதாவது நியாயம் இருக்கா? ஏன் கோமல் பல்லவன் விட்டு வீட்டிலேருந்து கிளம்பி போனாங்க? பல்லவன் வேற சின்ன குழந்தையா இருந்திருக்கான். குழந்தைய விட்டுட்டு போகிற அளவுக்கு நடேசனுக்கும் கோமலுக்கும் என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனையானாலும் பெத்த குழந்தைய விட்டுட்டு போயிருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன கஷ்டம் வந்திருக்கும் தெரியலையே. அங்கிளும் ரொம்ப கோபமாக பேசுகிறாரு. அந்த அம்மா வீட்டுக்குள்ளே வந்தால் கஷ்டத்தை விலைக்கு வாங்கிக்குவீங்கன்னு வேற சொல்கிறாரு. என்னவா இருக்கும் அப்படின்னா கோமல் என்ன மாதிரியானவங்க தெரியலையே. சென்னையில் இத்தனை வருஷமாக தனியாகவே இருந்திருக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு முறை கூட பல்லவனை வந்து பார்க்கவே இல்லை. நிஜமாலுமே இவங்க பல்லவனோட அம்மா தானா? இவங்களை தான் பல்லவன் ஃபோட்டோவில் காட்டினான், ஸோ இவங்க தான் பல்லவனோட அம்மா அப்படின்னு கண்ணா பின்னா நிலா யோசிக்கிறாங்க. அந்த யோசனையிலேயே தூங்கியும் போயிடுறாங்க. காலையில் சேரன் கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வராரு. நிலா குளிச்சுட்டு வராங்க. கோமல் எல்லாரும் என்ன குடிப்பாங்கன்னு கேட்டுட்டு பல்லவனை பால் சாப்பிட்றியான்னு கேட்குறாங்க. இல்லை வேண்டாம், டீ தான் சாப்பிடுவேன்னு சொல்ல கோமல் எல்லாத்துக்கும் டீ போட்டு எடுத்துகிட்டு வராங்க. கோமல் நடேசனுக்கும் டீயை கொண்டு போய் கொடுக்க நடேசன் டீயை தட்டி விடுறாரு. எல்லாரும் பதட்டமாக வாசலுக்கு எந்திரிச்சு வராங்க. நடேசன் திரும்பவும் கோமலை திட்டுறாரு. நிலா, அங்கிள் ஏன் அவங்கள திரும்ப திரும்ப திட்டுறீங்க? பல்லவன் அவங்க அம்மா பார்த்ததுலேருந்து தான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான், நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்க, சந்தோஷப்படுறானா சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சட்டையை போட்டுக்கிட்டு வெளியே போகிறாரு. எல்லாரும் கோமலை சமாதானப்படுத்துகிறாங்க. கோமல், விடுங்க, அவரை பற்றி இன்றைக்கா பார்க்குறேன், அவருடைய கோபம் தான் எனக்கு தெரிஞ்சதாச்சே அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் போய் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க.
கோமல் சமைச்சு முடிச்சுட்டு பல்லவனுக்கு, நிலாவுக்கு, சேரனுக்கு 3 பேருக்கும் லஞ்ச் பாக்ஸ் கட்டித்தராங்க. பாண்டியன் சோழனும் மதியம் வீட்டுக்கே வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்ல, சரி மதியம் நான் சூடாக சாப்பாடு செஞ்சு வைக்கிறேன், நீங்களும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா சோழன்ட்ட என்னை கூட்டிகிட்டு போய் ஆஃபீஸில் ட்ராப் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்க சோழன் உற்சாகமாக வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை கூட்டிகிட்டு போகிறான். சேரன், பாண்டியன், பல்லவன் எல்லாரும் வெளியே கிளம்பி போகிறாங்க. நடேசன் எல்லாரும் வெளியே கிளம்பி போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. எல்லாரும் போனதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போகிறாரு. என்ன செய்வார்னு பொறுத்திருந்து பார்க்கலாங்க. கோமல் ஏன் தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை மறைக்கிறாங்கன்னு தெரியல. நடேசன் சொல்கிற மாதிரி கோமல் பிரச்சனைக்குரியவங்களா இல்லையா அப்படிங்கிறது இனிமேல் போக போக பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.